உண்ணுதல், நுகர்தல், அனுபவித்தல் என்று கொள்ளலாம். அர் என்பது பன்மையை குறிப்பது. உண்பர் என்றால் அனுபவிப்பர். நண்ணேன் நண்ணு கூட்டல் ஏன். நண்ணு என்றால் நெருங்குதல், ஏன் என்றால் எதிர்ப்பதத்தை குறிப்பது. நண்ணேன் என்றால் நெருங்க மாட்டேன். பரத்த பரந்து விரிந்த, நின் உன்னுடைய. குறள் விளக்கம். இக்குறளானது தலைவியானவள் தலைவனிடம் கூறிய கூற்று. எம்முடைய தலைவனே, உன்னுடைய அகன்ற வீரம் செறிந்த மார்பினை கண்ட மகளிர் அம்மார்பானது ஒரே ஒரு தலைவிக்கே உரியது என்பதை உணராமல் ஏதோ எல்லாருக்கும் பொதுவான பொருள் என்றெண்ணி தன் மனதாலேயே தழுவுவர். இவ்வாறு.